ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் ஒரு கதை பண்ணேன். கதோட ஹெட்டிங் வயிறு ஃபுல்லா சாப்பிடாதீங்க. ஒரு மேரேஜ் ஹால், அங்கே ஒருத்தர் போனாராம். எல்லாரும் வந்திருந்தாராம். அந்த அங்கிள் மட்டும் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கவாம உட்காண்டாராம் சேரில், சும்மா தரையை பார்த்துட்டு. பக்கத்தில் ஒருத்தர் இருந்தாராம். அவர்கிட்ட கேட்டாராம், சாப்பாடு எங்கே போடுறாங்க அப்படின்னு. இதோ அங்கே தான் போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் போய் நேராக போய் அங்கே உட்காண்டாராம். உட்காந்து உட்காந்தோடனே எல்லாருமே உட்காந்துருந்தாராம். இவர் மட்டும் தனியாக ஓரமாக உட்காந்துருந்தாராம். எல்லாருக்கும் சாப்பாடு போடும்போது இந்த காய்கறிகள் அதெல்லாம் சாப்பிடுவாங்களே, ஒரு அவங்க அவர் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாராம். எல்லாருமே அவங்க கூட உட்காண்டவங்க எல்லாருமே போயிட்டாங்க. மறுபடியும் சரி இவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை அவருக்கு முன்னாடியே கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் அந்த பேப்பருக்கு முன்னாடியே போட்டு மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டு எல்லாருமே சா வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அவங்களும் சாப்பிட்டு போயிட்டாங்களாம். மறுபடியும் அவங்க பக்கத்துலேயே பிரித்து அவர் பக்கத்துலேயே போட்டாங்க. மறுபடியும் நர மூணாவது பண்டிகை வந்து உட்காந்து சாப்பிட்டுச்சான். அவங்களும் போயிட்டாங்க. அது இருக்கும் இவர் ஒரு ஆளாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாராம். ரொம்ப வயிறு ஃபுல்லாகிடுச்சான். சரிப்பா இது மேலே நம்மளால சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இலைய மூடிட்டு போனான். கை கழுவ போகும் வயிறு ஃபுல்லாகிடுச்சுல, நடக்க முடியாமல் தட்டி தடி மாறி செவுத்த பிடிச்சிக்கிட்டே போனாராம். கை கழுவிட்டு கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கவே இல்லை. சாப்பிட்டு பைக் எடுத்துகிட்டு போ வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாராம். வீட்டுக்கு போய் படுத்தாராம். ரொம்ப தூக்கத்துக்கு வந்து ரொம்ப ட்ரை பண்ணாராம். தூக்கமே வரலையா, ரொம்ப முடியலையாம். வயிறெல்லாம் ஒரு மாதிரி பண்ணிச்சான். நடுராத்திரி ஒரு மணிக்கு போனாராம். பாத்ரூமில் போய் வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தாராம். வந்துக்கிட்டே இருந்துச்சான் வாந்தி. அவருக்கு என்னடா பண்ணுறது, நம்மளால முடியலையே அப்படின்னு. உடம்பு உடம்பும் வீக் ஆயிடுச்சு, வயிறும் ஃபுல்லாகிடுச்சு. சரி ஃப்ரெண்டுக்கு க ஃபோன் பண்ணுவோன்னு அவரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணாராம். டேய் எனக்கு ஒரு உடம்ப முடியல, கொஞ்சம் வீட்டுக்கு வரியா அப்படின்னு கேட்டான். இந்த உடனே அவன் பைக்கில் ஃபீடாக வந்தானாம். என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் சொன்னாராம், இல்லைடா எனக்கு ரொம்ப உடம்பே முடியல அப்படின்னு சொன்னாராம்.
என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறியா அப்படின்னு சொன்னோன்னே ஹாஸ்பிட்டலுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும்ல, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்களா. விடிய காலையில் மூணு மணிக்கு போனாங்க. அங்கே பெட்டில் அட்மிட் பண்ணாங்களாம். மயக்க ஊசி போட்டோன்னே திருப்பி திருப்தி இருந்தாங்களாம். இவங்க மயக்கமாக இருந்தாங்களாம். அது மட்டும் மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு சொன்னாங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சிஸ்டர் சொன்னாங்க, டாக்டரை மீட் பண்ணணும்னு சொன்னோன்னே டாக்டரை போய் பார்த்தாங்க. டாக்டர் எனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே, ஒன்றே ஒன்று என்னன்னா, நீங்கள் நேற்றுக்கு எங்கேயாவது போய் நிறைய சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் சார், நான் நேற்றுக்கு ஒரு கல்யாணக்கார வீட்டில் போனேன். அங்கே நான் அங்கே பார்த்த ஒரே ஒரு தப்பு தான் சார், நான் கல்யாண பொண்ணையும் பார்க்கல பையனையும் பார்க்கல, நேராக போனேன், மூணு பண்டியம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் சார். வயிறு ஃபுல்லாச்சு சார் ஜாலியாக. ஆனால் காலைல பார்த்தா பெட்ரூமில் போய் படுத்தேன் சார், ஆனால் முடியவே இல்லை சார். அப்புறமாட்டி தான் சார் எங்களுக்கு வாந்தியில் பேதிலாம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பண்ண தப்பு இதான், இனிமேல் நீங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிடாதீங்க. ஏன்னா எப்பவுமே சொல்கிற இது வார்த்தை தான், நம்ம சாப்பாடை கம்மியாக சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு மருந்து, சாப்பாடை அதிகமாக சாப்பிட்டோன்னா அது மன எவ்வளோ ஏன் காய்கறிகளே நிறைய சாப்பிட்டோம் வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு விஷமாக தான் மாறும். அதனால் ரொம்ப சாப்பிடாதீங்க, வயிறு ஃபுல்லாக சாப்பிடாதீங்க, கொஞ்சமாக சாப்பிட்டு நல்லா வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்து எப்படியோ தட்டுங்க. பாய்.